நீங்கள் பார்ப்பீர்களால் மூவருமே சேர்ந்து அவர்கள் கிரிக்கெட் ஆடுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் சகோதரர்கள் மூன்று பேருமே சேர்ந்து அவர்கள் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் எட்வர்ட் என்பதாக அவருடைய அப்பாவை நீங்கள் பார்க்கும் பொழுது வின்சென்ட் என்பதாக அவருடைய ஃப்ரெண்டு வருகிறார். அவர் டிஎல் மூடி, நீங்கள் டுவைட் எல் மூடி என்பதாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த டுவைட் எல் மூடி அவர் வந்து வரும்பொழுது என்ன நடக்கிறது, அந்த டுவைட் எல் மூடி இருக்கின்றதான சமயத்துல அந்த டுவைட் எல் மூடி ஒரு மீட்டிங் நடத்துறாரு. அப்போ அந்த வின்சென்ட் வந்து கூப்பிடுறாரு, நீங்க வாங்க சாயங்காலம் ஒரு மீட்டிங் போவோன்னு. அவங்க அப்பா என்ன சொல்லுகிறார், சரி அதுல வேணா இன்னைக்கு ஒரு குதிரை ரேஸ் நடக்க போகிறது, அதுல உங்க காசு போட்டு கட்டுங்க வின்சென்ட், நீங்க நல்லா காசு சம்பாதிக்கலாம் என்பதாக சொல்லுகிறார். கடைசியில பார்க்கும்பொழுது அவருடைய எட்வர்ட் ஸ்டட், அதாவது சார்ல்ஸ் ஸ்டட்டினுடைய அப்பா வந்து ஜெயித்து விடுகிறார். ஜெயித்த பின்பு அவருடைய குதிரையோடு வருகிறார். காசு கட்டினீங்களே, காசு சம்பாதிச்சிங்களே என்பதாக அவருடைய ஃப்ரெண்டுல கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு, இல்ல இல்ல நான் வந்து காசெல்லாம் போடல என்பதாக சொல்லலாம். ஐயா நீங்க பைத்தியக்கார வேலை பண்ணிட்டீங்களே, நீங்க காசு போட்டிருந்தா பணத்தை நல்லா சம்பாதிச்சிருக்கலாம் என்பதாக சொல்லும் பொழுது, நீங்க எனக்கு எப்படி ப்ராமிஸ் பண்ணீங்களோ, நீங்க என் கூட சாயங்காலம் வருவேன்னு சொல்லி சொன்னீங்க, அதனால நீங்க பார்ட்டிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. சரி, அவரு வாக்கு கொடுத்தாச்சே என்பதாக எட்வர்ட் அவரோட கூட போகும்போது டிஎல் மூடியிலே அவர் ரட்சிக்கப்படுகிறார். அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்தவொடனே அடுத்த நாள் என்ன பண்றாருன்னா, அவர் குதிரைகள் எல்லாத்தையுமே வித்துடுறாரு. அவருடைய குதிரைகள்லாம் வித்துட்டு அவருடைய வீட்டுல வந்து ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு வைத்து இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாலே கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி செய்து அவருடைய பிள்ளைகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவார்கள், வேற ஆட்களும் வந்து அங்க ப்ராக்டிஸ் பண்ணுவார்கள், குதிரை ஓட்டுவாங்க. இப்படிலாம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார், இனிமேல் இந்த குதிரைலாம் வித்துட்டு வெறும் காஸ்பல் மீட்டிங் மட்டும் தான் நடத்துவோம் என்பதாக சொல்லும் பொழுது, ஒருவர் அங்கு வந்ததான ஒரு ஊழியக்காரர் என்ன செய்கிறார், அங்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். சொல்லும் பொழுது இவங்க அண்ணன் தம்பிங்க 3 பேரை கூப்பிடுறாங்க. தம்பி, உங்க அப்பாலாம் நல்லவரா இருக்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ரட்சிப்பா அப்படிலாம் என்ன என்பதாக கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு அதை பத்திலாம் தெரியாதுன்னு பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருக்கு சொல்லி தராங்க. சிடி ஸ்டட்டுக்கு. சிடி ஸ்டட்டும் அவருடைய அண்ணன்மார்கள் ஜேம்ஸ் ஸ்டட்டு இப்படியாக 2-3 பேர் இருக்கிறார்கள். இந்த அண்ணன் தம்பிகள் 3 பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காலேஜில் வந்து பெஸ்ட் கிரிக்கெட் மேனா இருக்கிறாங்க. கிரிக்கெட்டை நல்லா விளையாடுவாங்க.
கிரிக்கெட் விளையாடினது மட்டும் இல்லாமல் அவர்கள் என்ன செய்வார்கள், கிரிக்கெட் விளையாடுவது கூட சேர்ந்து அவர்கள் நன்றாக விளையாடி கொண்டிருந்தார். நம்ம சார்ல்ஸ் ஸ்டட் இருக்காருங்களே, சிடி ஸ்டட் என்பதாக சொல்லுகிறோமே, சார்ல்ஸ் தாமஸ் ஸ்டட். இந்த சார்ல்ஸ் தாமஸ் ஸ்டட்டும் ஆல்ரவுண்டர், கேப்டனாகவும் இருப்பாராம். ஸோ ஆகவே இவர் வந்து நல்லா கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறது. அவருடைய தேசமும் அவங்க கிரிக்கெட்டு விளையாடுறதை நாம் பிற்காலங்களில் பார்க்க முடியும். சரி, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் என்ன பண்ணுகிறார், ஒரு நாள் ஹட்சன் டெய்லர் வருகிறார் அவங்களுடைய ஊருக்கு. ஊருக்கு வந்து அவர் பிரசங்கத்தை கேட்கும்பொழுது ஹட்சன் டெய்லரால் இவர் ஈர்க்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து, எனக்கு இந்த கிரிக்கெட் எல்லாம் தேவையில்லை, இந்த கிரிக்கெட்டை வச்சு எனக்கு பேர் புகழ் எவ்வளவு நாளுக்கு இருக்க போகுது என்பதாக அவர் நினைத்து என்ன பண்றாரு, கிரிக்கெட்டை விட்டுறாரு. அவருடைய அண்ணன்மார்களும் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் இந்த குழுவினை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த சிடி ஸ்டட் இயேசு கிறிஸ்துவுக்காக ஏதாவது செய்யணும் என்பதாக மொழியெல்லாம் கற்றுக்கொள்கிறார். சார்ல்ஸ் ஸ்டட் என்ன செய்கிறார், இந்த மிஷனுக்காக அழைப்பு அவருக்கு வரும்பொழுது சீனாவுக்கு போக வேண்டும் என்பதாக ஹட்சன் டெய்லரால் ஈர்க்கப்படும் பொழுது சீனாவுக்கு அவர் போகிறார். சைனாக்கு போய் அங்கே இருக்கின்றதான மொழிகள், அவங்க எப்படிலாம் துணி போடுவாங்களோ அதே மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இவர் மொழியெல்லாம் பிராக்டிஸ் பண்றார். இவர் மொழியெல்லாம் பிராக்டிஸ் செய்த பின்பு நாம் இவரில் பார்க்க முடியும், இவர் ஒரு நல்ல ஒரு பிரீச்சராக அங்கு மாறப்படுகிறதை நான் பார்க்கிறோம். 1885 நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் ஊழியத்துக்கு போகிறார். முதலாவதாக சைனாக்கு போகிறார். சைனாவில போய் அவர் அதிகமாக ஊழியம் செய்கிறார். ஒரு 10 வருஷம் ஊழியம் பண்ணுகிறார். அதன் பின்பு வட இந்தியாவுக்கு வருகிறார், நம்முடைய இந்தியாவுக்கு வருகிறார். நம்ம அவருக்கு உடம்பு சரியில்லாததுனால அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவுக்கு போனதுனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இந்தியாவில ஒரு ஊழியம் செய்யலாம் என்பதாக. வட இந்தியாவில கொஞ்ச நாள் இருக்காரு. அது செட் ஆகல. அதுக்கப்புறம் உதகமண்டலம், அதாவது ஊட்டிக்கு வர்றார். ஊட்டியில வந்து கொஞ்ச நாள் இருந்து அங்க ஊழியம் பண்ணுகிறார். ஏறக்குறைய ஒரு 6 வருஷம் ஊழியம் பண்ணுகிறார். திரும்ப அவருடைய உடல்நிலை சரியே இல்லாதனால திரும்ப அவருடைய ஊருக்கு போறார். ஊருக்கு போகும்பொழுது அங்க ஒரு ஊர்ல போய் இருக்கும் பொழுது அங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, ஆப்பிரிக்காவுக்கு ஊழியம் செய்ய ஆட்கள் தேவை என்பதாக சொல்லும் பொழுது அவர் என்ன செய்கிறார், ஆப்பிரிக்காவுக்கு போகிறதை பார்க்கிறோம். ஆப்பிரிக்காவுக்கு போகிறார். அவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தவர் அவருடைய அப்பாலாம் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த டிஎல் மூடிய சால்வேஷன் ஆர்மிக்காகவும் ஹட்சன் டெய்லர் ஊழியத்திற்காக அவங்க சொத்து வித்து எல்லாத்தையுமே வித்துட்டு ஊழியத்துக்காக கொடுத்துட்டாங்க. இவருக்கு வந்த சொத்தையை என்ன பண்ணிட்டாரு, இவரும் வித்து ஊழியத்திற்காக கொடுத்து விட்டார். முதலாவதாக சைனாவில போய் ஒரு 10 வருஷம் ஊழியம் பண்ணார். அதுக்கப்புறம் 6 வருஷம் இந்தியாவிலே ஊழியம் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு இந்த ஆஸ்மா நோய் வந்ததுனால அவர் ஊரில் அந்த பார்க்கிறார். பார்த்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து எப்படியாவது ஆப்பிரிக்காவுக்கு போகணும் என்பதாக நினைக்கிறார். அங்க இருக்கிற டாக்டர் அவங்க குடும்பத்தாரு அவருடைய அம்மாலாம் சொல்றாங்க, தம்பி நீ போவாத போவாதன்னு சொன்னா நீ கேட்கவே மாட்டேங்கிற, உங்க அப்பா வேற இறந்துட்டாங்க, நீ வீட்டிலேயே இரு என்பதாக சொல்லும் பொழுது அவர் இல்லை, நான் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்வேன் என்பதாக அவர் என்ன செய்கிறார், அந்த ஊரை விட்டுவிட்டு அவர் ஆப்பிரிக்காவுக்கு போகிறதை பார்க்கிறோம். ஆப்பிரிக்காவிலே போய் காங்கோ என்கின்றதான மக்கள் இருக்கிறார்கள். காங்கோ, அந்த ஆப்பிரிக்காவை நீங்கள் பார்ப்பீர்களால் காங்கோ, அதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீர்கள் சூடான், இப்படிப்பட்ட இந்த பகுதிகளெல்லாம் அவர் போய் ஊழியம் செய்கிறார். அங்கு பைபிள் டிரான்ஸ்லேஷன் செய்கிறார். அவர் கூட ஆல்பர்ட் என்கிறவர் அவரோடு கூட போகிறார். அந்த ஆல்பர்ட்டும் இவரும் சேர்ந்து ஆப்பிரிக்கா மொழியை கற்றுக்கொண்டு அங்கு இருக்கின்றதான காங்கோ மொழியை கற்றுக்கொண்டு அங்கு புதிய ஏற்பாட்டை டிரான்ஸ்லேட் செய்கிறதை பார்க்கிறோம், பைபிள் டிரான்ஸ்லேட் செய்கிறதை பார்க்கிறோம். அவர்களை பார்ப்பீர்களானால் அந்த காங்கோ மக்கள் எல்லாம் வந்து மனுஷ பட்சிகள், அதாவது மனுஷர் யாரா போனாங்கன்னா அவங்கள கொலை பண்ணி தின்னுருவாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இவரும் இந்த ஆல்பர்ட்டும் இவரும் போகிற ஸ்டார்டிங் ஆப்பிரிக்கால போகும்பொழுது அந்த ஆஸ்மா வந்தவங்களாம் கொஞ்சம் எலும்பும் தோலுமா இருப்பாங்க. அப்போ அந்த எலும்பும் தோலுமா இருக்கிறத பார்த்து, இதை இவரும் இவங்கள போய் யார் சாப்பிட முடியும், நல்லாதான் இருக்காங்க, ஆனா எலும்பும் தலும்புமா இருக்கு, இது சாப்பிடறதுக்கு நமக்கு மனசு இல்லைன்னு விட்டுடுறாங்க. அதாவது இங்க என்ன பார்க்க முடியும், நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அது ஊழியத்துக்கு சாதகமாக ஆண்டவர் மாற்றி விடுகிறார். அவங்க என்ன நினைச்சாங்க, எப்படியாவது நம்ம ஊழியத்தை செய்து விட வேண்டும் என்பதாக நினைத்தார்கள். நோயா இருக்கிறது, நீங்க போவாதீங்கன்னு அவங்க ஊர்ல லண்டன்ல எத்தனையோ பேர் சொல்லி பார்த்தாங்க, இருந்தாலும் அவர் கேட்கல. ஆனால் அந்த நோயோடு வந்ததுனால அவரை யாரும் கொல்லவும் இல்லை, யாரும் அவரை சாப்பிடவும் இல்லை. ஆப்பிரிக்காவில போய் அவர் ஊழியம் செய்கிறார். அவருடைய கடைசி உயிர் மட்டும் அவர்களை வந்து மேம்படுத்துகிறார். அவர்கள் துணி அணிய மாட்டார்கள், துணி போடுவதாகலும் படிப்பாக இருக்கலாம், அவர்களுக்கு மொழியை கற்றுக் கொடுப்பதாக இருக்கலாம், இதெல்லாம் செய்து கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு அவ்வளோ பெரிய கிரிக்கெட்டராக இருந்து பணம் சம்பாதிக்கலாம், பங்களாவில் இருந்தவர் எல்லாத்தையும் விட்டுட்டு சொத்தையே வித்து கொடுத்துட்டு அவங்க அப்பாவும் ஊழியத்துக்காக கொடுத்தார், சார்ல்ஸ் ஸ்டட்டும் ஊழியத்திற்காக கொடுத்தார். இவர்களெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன புரிய வருகிறது, நாம் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது நம்முடைய சபையாக இருக்கலாம். நாம் அநேகரை ஊழியம் செய்வதற்காக ஊக்கப்படுத்த வேண்டும். இந்த சிடி ஸ்டட்டை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர் ஏதாவது ஒரு இடம் கிடைக்குதா என்பதாக பார்க்கிறார். அவர் இடத்தை பார்த்து பார்த்து அவர் என்ன செய்கிறார், ஊழியத்துக்கு போகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் சைனாவில போனார், அவருடைய மொழியை கத்துக்கினார், அவர்களை போல துணியை உடுத்தினார், அவர்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லிக் கொடுத்தார். அதன் பின்பு இந்தியாவுக்கு வந்தார், ஊட்டியிலே கொஞ்ச நாள் ஊழியம் பண்ணார். அதற்கப்புறம் அவர் அங்கிருந்து திரும்ப ஆப்பிரிக்காவுக்கு போறார். வாழ்நாள் முழுவதும் 70 வயது வரை 1931 தான் அவர் மரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் மரிப்பதற்கு முன்பதாக அவருடைய ஃபேமஸ் கோட் என்ன என்பதாக பார்க்கும் பொழுது, நான் சும்மா போய் சர்ச்சில் போய் சபை கோயில் மணியை கேட்டுக்கிட்டு சபையில உட்கார்ந்து ஆராதனை செய்வதை விட நான் நரகத்திற்கு முன்பதாக ஒரு கடையை போட்டு அந்த கடையிலே சுவிசேஷ ஊழியத்தை நான் செய்வேன், மனமாற்றம் ஊழியத்தை நான் செய்வேன் என்பதாக அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகத்தான் நான் சொல்லுகிறார், சிலர் சர்ச் அல்லது கோயில் மணியை சத்தத்திலே வாழ விரும்புகிறார்கள். ஆனால் நரகத்தின் ஒரு புறத்திலே நான் ஒரு மீட்பு கடையை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதாக அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் அநேகர் ஊழியத்தில் இருக்கின்றோம், அநேகர் ஊழியத்தை செய்கின்றோம். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகின்றோம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் ஒருவேளை ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தும் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு வாஞ்சையாக நாம் செய்கிறோமா, அல்லது இவருடைய சொத்தையே ஊழியத்திற்காக கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். சிடி ஸ்டட் என்பதாக இப்பொழுதும் சொன்னால் அவருக்கு பேர் புகழ்ச்சி வருகிறது. ஒருவேளை அவர் ஒரு பெரிய செல்வந்தராக இருந்து கிரிக்கெட் விளையாடி அல்லது குதிரை பந்தயத்தெல்லாம் அவங்க அப்பா செய்கிறதை போல இவர் செய்திருந்தாலும் இவருக்கு ஒண்ணுமே கிடைத்திருக்காது. ஆனால் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இவருடைய இந்த சிடி ஸ்டட்டை நீங்கள் பார்ப்பீங்களா, அநேக கோட்ஸ் அவர் எழுதியிருக்கிறார். அநேக பிரசங்களிலே அநேக பேர் இவருடைய கோட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவார்கள். அதாவது மேல்குறிப்பு அவர் போட்டிருக்கிறதை மேல்குறிப்பை அவர்கள் செய்வார்கள். ஆகவே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படித்து பெரிய கிரிக்கெட்டராக இருந்தவர் சொத்தையெல்லாம் விற்றுவிட்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்து வந்திருக்கிறார். ஆகவே நாம் நமக்கு கிடைக்கின்றதான வாய்ப்பை ஆண்டவருக்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வேதாகம பகுதியிலே கூட நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், இந்த வேதாகம பகுதியிலே ஆண்டவர் என்ன செய்கிறார், நோவாவுக்கும் நோவாவுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறார், இனிமேல் நான் மனுஷனை நான் அழிக்கப் போவதில்லை, நான் அவர்களை அழிப்பதில்லை. ஏனென்றால் நான் உங்களுக்கு இந்த வானவில்லை வைத்து உங்களுக்கு நான் சத்தியமிடுகிறேன், இனிமேல் மனுஷரை நான் நீரால் நான் அழிப்பதில்லை என்பதாக. ஆகவே தான் இவர் அழிந்து போகின்றதான ஆத்மாக்களை அவர் கிறிஸ்துவின் அண்டையிலே அவர் திருப்புகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் சிடி ஸ்டட்டை நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த 7 பேர்கள் கேம்பிரிட்ஜ் 7 என்பதாக நாம் பார்க்கிறோம். கேம்பிரிட்ஜ் 7, இந்த கேம்பிரிட்ஜ் 7ல இருந்தவர்கள் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுகிறார்கள், எப்படியாவது நம்ம ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக சைனாவை போல சைனாவுடைய துணிகள் எல்லாம் அணிந்து கொண்டு அவருடைய மொழிகளை கற்றுக்கொண்டு செய்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அநேகர் நாமும் பல பகுதிகளிலே நம்முடைய மொழி இல்லாத பகுதிகளிலே நாம் எல்லாம் மொழியும் செய்கிறோம். சிலர் தங்களுடைய சொந்த மொழியாக இருக்கலாம், அல்லது சிலர் மொழியை கற்றுக்கொண்டு நாம் ஊழியம் செய்கிறவர்களாக காணப்படுவோம். சிடி ஸ்டட்டை பார்க்கும் பொழுது அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவர் பார்க்கும் பொழுது ஏதாவது ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும். அதுவும் நாடு கடந்து வெவ்வேறு நாடுகளிலே முதல் வருகிறார், சைனாக்கு வருகிறார், உடம்பு சரியில்லை, திரும்ப அமெரிக்காவுக்கு போறார். அமெரிக்காவுக்கு போகும்போது அமெரிக்கால இருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இந்தியாவுக்கு வர, இந்தியாவிலே ஊழியம் செய்கிறார். திரும்ப அவருக்கு உடம்பு சரியில்லாதனால லண்டனுக்கு போகிறார். லண்டனுக்கு போன உடனே திரும்ப ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஊழியம் கிடைக்கிறது. ஆப்பிரிக்காவில போய் காங்கோ மத்தியிலே அவர்கள் மனுஷரை அடித்து சாப்பிடுகிறவர்கள் மத்தியிலும் அவர் ஊழியம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் இப்படிப்பட்ட சிடி ஸ்டட்டை போல நம்முடைய முடியுமா என்பதாக நாம் சற்று பார்க்க வேண்டும். நீங்கள் இவரை குறித்து இன்னும் அதிகமான காரியங்கள் நமக்கு யூடியூப்லே வழியாக நமக்கு கிடைக்கும். இவருடைய புஸ்தகங்களை அநேக பேர் வாசித்திருப்பீர்கள். சிடி ஸ்டட் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். இப்படிப்பட்ட 3-4 கண்டங்களிலே அவர் ஊழியத்தை செய்திருக்கிறார். ஆகவே இதே ஒரு ஊழிய வாஞ்சையோடு நாமும் ஊழியத்தை செய்வோம். நாம் நினைக்கலாம், நம்மால என்ன கிடைக்க, நம்மால என்ன அவ்வளவு பெரிய ஊழியத்தை என்னத்தை செய்து விடலாம், அல்லது நம்மால தான் ஒன்றும் பண்ண முடியாது என்பதாக நீங்கள் நினைக்கலாம். இன்று சிறு விதையாக நீங்கள் போடுகின்றதான விதை நாளை அது பெரிய ஒரு மரமாக மாறிவிடும். அந்த மரத்தின் அடியில அநேகர் நிழல் தங்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். அநேகர் கர்த்தருக்காக கனி கொடுப்பார்கள். ஆகவே கோதுமையானது நிலத்திலே விழுந்து மரித்தால் ஒழிய மிகுந்த பலனை கொடுக்காது என்பதாக வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் அனைவரும் ஒரு கோதுமை மணியை போல ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஆண்டவருக்காக நம்முடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். வல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். விசேஷமாக இன்று தடைப்பட்டதான ஜூம் இணைப்புக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, சிலர் இதில் இணைய முடியவில்லை, சிலர் இணைந்து இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் நீர் தாமே பேர் பேராக தொட்டு ஆசீர்வதியும். சிடி ஸ்டட்டோட இருந்த ஆண்டவர் எங்களோடு கூட நீர் இருக்கின்றீர். அவ்வளவு பெரிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே கிரிக்கெட் பேட்ஸ்மேனாக கிரிக்கெட் விளையாட ஆடின அப்படி ஒரு சிடி ஸ்டட் எல்லாத்தையுமே விட்டு விட்டு வாலிப வயதிலே 24 வயதிலேயே அவர் ஊழியத்திற்கு 22, 23 வயதிலே ஊழியத்திற்காக ரெடியாய் ஊழியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய கடைசி 70 வயது வரை அவர் ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்தார் என்பதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்டதான நல்ல ஒரு அருட்பணி செய்வதற்காக எங்களுக்கு நல்ல ஒரு அர்ப்பணிப்பு இருக்கத்தக்கதாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்படைக்கின்றோம். நீர் தாமே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்த வேண்டுமாய் கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.